அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to my channel thinamumorutips. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் மூலிமா நான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இது மாதிரி ஜன்னல், செல்ஃப் இந்த மாதிரிலாம் நம்ம ஸ்க்ரீன் போட்டு வச்சுருப்போம். கதவுகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஸ்க்ரீன் போட்டு வச்சுருப்போம். இந்த மழை டைமு அந்த மாதிரி குளிர் டைமெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு எப்போவுமே ஒரு ஜில்லாக ஒரு ஓதமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம என்ன க்ளீன் பண்ணி வச்சாலும் வீட்டுக்குள்ளார ஒரு மாதிரி புழுங்க ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே நம்மளுக்கு ஒரு தோணும். ஸோ அதுக்கு தான் இப்போ ஒரு சொல்யூஷன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபேப்ரிக் கண்டிஷனரை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன்ல எல்லாம் வந்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக தெளித்து விட்டுருங்க. ஸ்க்ரீன்லேயே ஆகட்டும், ஷெல்ஃப் ஸ்க்ரீனில், நம்ம பெட்டில், இல்லை விண்டோக்கு போட்ட கர்டைனில் எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் தெளித்து விட்டுட்டிங்கன்னா வீடு எப்போவுமே கம கம கமன்னு இருக்கும். ஃபேன் காற்றுக்கு அந்த ஸ்க்ரீன் ஆடும் போது நல்ல ஒரு ஸ்மெல் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.